மன்னாரில் தாக்குதலுக்கு உள்ளாகி வைத்தியசாலையில் உள்ளவர்களை கைது செய்ய போலீசார் முயற்சி. டொனால்ட் ட்ரம்புடன் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி சிநேகபூர்வ உரையாடல். பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனை சந்தித்தார் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார. பிரதமர் ஹரிணி அமரசூரிய அக்டோபரில் சீனாவுக்கு செல்கின்றார். மன்னார் காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வவுனியாவில் ஆர்ப்பாட்டம். சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையில் கையொப்பமிடும் பணி அடுத்த வாரம் ஐக்கிய மக்கள் சக்தி அறிவிப்பு. இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவின் உரை அப்பட்டமான பொய், ஹமாஸ் அறிவிப்பு. மன்னாரில் நேற்று இரவு தாக்குதலுக்கு உள்ளாகி வைத்தியசாலையில் உள்ளவர்களை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மன்னாரில் நேற்று இரவு முதல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களை போலீசார் கொடூரமாக தாக்கிய நிலையில் தாக்குதலுக்கு உள்ளாகி காயமடைந்த பொதுமக்கள் அவசர ஆம்புலன்ஸ் சேவை ஊடாக மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் போலீசார் தங்கள் மீது உள்ள குற்றத்தை மறைக்கும் விதமாக பொதுமக்கள் மீது பல்வேறு விதமான பொய்யான வழக்குகளை தொடுத்து அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக மன்னார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நபர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் மேலும் போராட்டத்தில் முன்னின்று செயற்படும் சமூக செயற்பாட்டாளர்கள் சிலரை கைது செய்வதற்கான நடவடிக்கையையும் முன்னெடுத்து வருகின்றனர். ஜனநாயக ரீதியாக நடைபெற்ற போராட்டத்தில் அராஜகமாக மக்களை தாக்கியது மாத்திரம் இல்லாமல் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கையையும் போலீசார் மேற்கொண்டுள்ளமை மன்னார் மக்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறான நிலையில் அமைதியான மக்கள் போராட்டத்தில் பெண்கள், மதகுருக்கள், பொதுமக்கள் மீது கண்மூடித்தனமான தாக்குதலை மேற்கொண்ட போலீசார் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்வதற்கான செயற்பாடுகளை போராட்ட குழு முன்னெடுக்க உள்ளதுடன் மனித உரிமைகள் ஆணைக்குழு மற்றும் போலீஸ் முறைப்பாட்டு பிரிவிலும் முறைப்பாடு மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. மனித உரிமை ஆணைக்குழு மற்றும் போலீஸ் முறைப்பாட்டு பிரிவிலும் முறைப்பாடு மேற்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே மக்களுடைய உணர்வுகளை மதிக்காத வகையிலே நேற்றைய தினம் அந்த காற்றாலையினுடைய உதிரி பாகங்கள் மன்னார் மாவட்டத்தினுள் நுழைந்த பொழுது அதற்கு எங்களுடைய மன்னார் மக்கள் ஜனநாயக ரீதியிலே தங்களுடைய எதிர்ப்பினை காட்டிய சந்தர்ப்பத்திலே மன்னாருடைய போலீசார் தங்களுடைய இரும்பு கணங்களை கொண்டு வன்முறைகளை கட்டவிழ்த்து எமது மக்கள் மீது அராஜகத்தை நடாத்தியமை மிகவும் கண்டனத்துக்குரியது. அந்த வகையிலே பாதிக்கப்பட்ட மக்கள் இன்று வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, ஏற்கனவே இவ்வாறான உதிரி பாகங்கள் மன்னார் மாவட்டத்துக்கு வருகின்ற சந்தர்ப்பத்திலே மன்னார் போலீசார் கௌரவ நீதவான் நீதிமன்றத்தில் உத்தரவாதம் அளித்திருந்தார்கள்.
மன்னார் பகுதியில் நிறுவப்படவுள்ள காற்றாலை மின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் போலீசாரால் நேற்று மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைக்கு கண்டனம் வெளியிட்டும் வவுனியாவில் இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டதுடன் தொண்டு பிரசுரமும் வழங்கப்பட்டது. மக்கள் போராட்ட இயக்கம் மற்றும் வவுனியா மாவட்ட சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பு ஆகியன இணைந்து குறித்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தது. வவுனியா பழைய பேருந்து நிலைய பகுதியில் குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டதுடன் அங்கிருந்து நகரின் பல்வேறு பகுதிகளுக்கு பேரணியாக சென்ற போராட்டக்காரர்கள் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி வைத்தனர்.
இந்த 56 நாளினுடைய இந்த போராட்டங்களையும் உணர்வுகளையும் மதிக்காமல் இந்த அரசு மக்களுக்கு விரோதமாக செயல்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். சிறப்பாக நேற்றைய நாளிலே போராட்ட களத்திலே நானும் இருந்தேன். அந்த வகையிலே மக்களுடைய உணர்வுகளை மதிக்காமல் காட்டுமிராண்டித்தனமாக மக்களையும் குருக்களையும் அவர்கள் தாக்கி அந்த வாகனங்களை மன்னார் நகருக்குள்ளே நகர்த்தி சென்றதானது மிக வேதனை அளிப்பதை நாங்கள் இந்த வேளையிலே சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.
වවුනියාවෙන් නගර දැනුවත් කිරීමක් ආරම්භ කරනවා. ඒ නගර දැනුවත් කිරීම වවුනියාවෙන් ආරම්භ කරලා ඒ වගේම හවස කිලිනොච්චියට ගිහිල්ලා හෙට දවසේදී මන්නාරම නගරයේ දැනුවත් කිරීමක් කරමින් මේ දැනුවත් කිරීමේ වැඩසටහන නගර සැලසුම අපි අවසන් කිරීමට බලාපොරොත්තු වෙනවා.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புடன் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anurakumara dissanayake சிநேகபூர்வ கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக நியூயார்க் சென்ற ஜனாதிபதி anurakumara dissanayake அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் முதல் பெண்மணி மெலனியா ட்ரம்ப் ஆகியோருடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டுள்ளார். கடந்த 23ஆம் திகதி லோட்டே நியூயார்க் பிளேஸ் விருந்தகத்தில் அரசு தலைவர்களுக்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வழங்கிய விசேட இரவு விருந்திலும் ஜனாதிபதி கலந்து கொண்டார். அங்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடன் சிநேகபூர்வமாக உரையாடியதாக ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனுக்கும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் பிரகடன உடன்படிக்கையின் அங்கத்துவத்தில் 60 நாடுகள் நிறைவு செய்ததை முன்னிட்டு பிரான்ஸ் அரசாங்கம் சிறப்பு நிகழ்வை ஏற்படுத்தியிருந்தது. இந்த உடன்படிக்கையில் அங்கம் வகிக்கும் உறுப்பு நாடான இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டார். இதன்போது பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனை சந்தித்த ஜனாதிபதி anurakumara dissanayake சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டார் என தெரிவிக்கப்படுகின்றது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு எதிர்வரும் அக்டோபரில் சீனா செல்லவுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் பிரதமர் இந்த விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளார் என்று பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். சீன மக்கள் குடியரசு நிறுவப்பட்டு 76 ஆண்டுகள் நிறைவை முன்னிட்டு இலங்கையில் உள்ள சீன தூதரகம் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். ஜனாதிபதி anurakumara dissanayake அரசு மற்றும் இலங்கை மக்கள் சார்பில் சீனாவிற்கு அவர் வாழ்த்துக்களை கோரினார். 1949ஆம் ஆண்டு சீன மக்கள் குடியரசை ஏற்றுக்கொண்ட பிரதான நாடுகளில் இலங்கையும் ஒன்றாகும். அன்றிலிருந்து தொடரும் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அக்டோபரில் பீஜிங்குக்கு உத்தியோகபூர்வ விஜயம் செய்ய உள்ளார். அதேபோன்று சீனாவின் ஒரு சீன கொள்கையையும் எமது வெளிநாட்டு கொள்கைகளினூடாக ஸ்திரமாக ஏற்றுக்கொள்கின்றோம் என்று பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ மேலும் தெரிவித்தார். சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னிற்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையில் கையொப்பமிடும் பணி அடுத்த வாரம் தொடங்கும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார்.
நம்பிக்கையில்லா பிரேரணை வரைவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
වෙච්ච
பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகரவிற்கு எதிராக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணையை நிராகரித்தது உட்பட பல விடயங்கள் அதில் சேர்க்கப்பட்டுள்ளதாக முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார்.
රජයේ මගේ
சட்டமா அதிபர் மற்றும் நாடாளுமன்ற செயலகம் சபாநாயகருக்கு சமர்ப்பித்த அறிக்கைகளில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள உண்மைகளை புறக்கணித்து சபாநாயகர் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நிராகரித்துள்ளதாக அவர் தெரிவித்தார்.
ජයග්‍රහණය දන්න අද ජනාධිපති මැතිවරණය
பிரதி பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தொடர்வதற்கு எந்த தடையும் இல்லை என்பதை இந்த அறிக்கைகள் சுட்டிக்காட்டினாலும் அந்த அனைத்து விடயங்களையும் புறக்கணித்து சபாநாயகர் ஒருதலைபட்சமாக செயல்படுவது கடுமையான அநீதி என்றும் தெரிவித்தார்.
සෝවාන්
சபாநாயகரின் நடவடிக்கைகள் காரணமாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த காலங்களில் கடுமையான அநீதிகளை எதிர்கொண்டுள்ளதால் எதிர்க்கட்சியின் அனைத்து உறுப்பினர்களின் ஆதரவுடன் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் சபாநாயகருக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் மேலும் தெரிவித்தார்.
ආදේශයක් කරා. ඒ හින්දා මේක
10 உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கான 26 பெண் பிரதிநிதிகளின் பெயர்கள் இன்னும் அரசியல் கட்சிகளால் தேர்தல் அலுவலகத்திற்கு அனுப்பப்படவில்லை என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக அந்த உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கான 25% வீத பெண் பிரதிநிதித்துவம் இன்னும் அடையப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். இலங்கை மற்றும் மாலைதீவுகளில் அரசியல் பன்மைத்துவம் மற்றும் வெளிப்படைத்தன்மை குறித்து நடைபெற்ற கருத்தரங்கிலேயே தேர்தல் ஆணையாளர் நாயகம் இவ்வாறு தெரிவித்தார். பெண்களின் பிரதிநிதித்துவம் தொடர்பாக சில அரசியல் கட்சிகள் காட்டும் மேலோட்டமான ஆர்வம் கட்சிகளுக்குள் பிரதிபலிக்கவில்லை என்றும் பெண் பிரதிநிதிகளை பரிந்துரைத்து அனுப்புவதில் ஏற்படும் தாமதம் இதற்கு காரணம் என்றும் அவர் வலியுறுத்தினார். அம்பாந்தோட்டை திஸ்ஸமகாராம பகுதியில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 58 வயதான நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கியால் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான தீவிர விசாரணைகள் திஸ்ஸமகாராம போலீசாரால் முன்னெடுக்கப்படுகின்றன. மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட களுவாஞ்சிக்குடி திருமுருகல் வீதியில் அமைந்துள்ள பற்றிக்குள் இருந்து நேற்று ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து அந்த இடத்திற்கு சென்ற போலீசார் சடலத்தை பார்வையிட்டுள்ளனர். இந்நிலையில் களுவாஞ்சிக்குடி நீதிபதி டி பிரதீபனுடைய உத்தரவுக்கு அமைய சடலத்தை பார்வையிட்ட களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலக பிரிவுக்கான திடீர் மரண விசாரணை அதிகாரி சிதம்பரப்பிள்ளை ஜீவரத்னம் சடலத்தை பிரேத பரிசோதனைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்குமாறு உத்தரவிட்டார். இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் களுவாஞ்சிக்குடி திருமுருகன் கோயில் வீதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையான 71 வயதுடைய கணபதி பிள்ளை என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் களுவாஞ்சிக்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அக்கரப்பத்தானை பிரதேச வைத்தியசாலையில் நேற்று முன்தினம் இரவு குழப்பகரமான சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டிருந்தது. வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட இளைஞர் ஒருவர் உயிரிழந்தமையை அடுத்து அவருக்கு முறையாக சிகிச்சை அளிக்கப்படாதாலேயே அவர் உயிரிழந்தார் என பிரதேச மக்கள் சிலர் குற்றம் சாட்டினர். அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பம்பரகல தோட்டம் மேல் பிரிவைச் சேர்ந்த 37 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தை சந்திரகுமார் கடந்த 23ஆம் திகதி வைத்தியசாலையில் வெளிநோயாளர் பிரிவில் மருந்து எடுத்துக்கொண்டு வீடு சென்றுள்ளார். இந்நிலையில் அவருக்கு நேற்று முன்தினம் நெஞ்சு வருத்த நோயின் நிலைமை தீவிரமாகியுள்ளது. இதனையடுத்து அவரை அவரது உறவினர்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு வந்துள்ளனர். அவரை பரிசோதித்த வைத்தியர் தங்கியிருந்து சிகிச்சை பெறுமாறு அறிவுறுத்தியிருந்தார். இதன்படி வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட நபருக்கு வைத்தியர்களால் சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது. மாலை வேளையிலும் வைத்தியர்கள் பரிசோதனை செய்துள்ளனர். அதன் பின் மருந்துகள் வைத்தியசாலை தாதியர்களால் வழங்கப்பட்டுள்ளன. இருப்பினும் மாலை 7:45 மணியளவில் சம்பந்தப்பட்ட நபர் இறந்துள்ளார். இதனை அடுத்தே பிரதேச மக்கள் சிலர் வைத்தியசாலைக்குள் நுழைந்து முறையாக சிகிச்சை அளிக்கப்படாதாலேயே அவர் உயிரிழந்தார் என குற்றம் சுமத்தி ஆக்ரோசமாக நடந்து கொண்டுள்ளனர். அதனால் அங்கு பதற்ற நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து அக்கரப்பத்தனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகள் வைத்தியசாலைக்கு விரைந்தனர். இறந்தவரின் சடலத்தை வைத்தியசாலையிலிருந்து பிரேத அறைக்கு கொண்டு செல்ல வேண்டாம் என தெரிவித்து வைத்தியசாலை நிர்வாகத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையில் வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளது. பொதுமக்களை போலீசார் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர முயற்சி செய்த போதிலும் முயற்சிகள் பயனளிக்கவில்லை. நேற்று காலை 150க்கும் மேற்பட்ட மக்கள் வைத்தியசாலையில் ஒன்று கூடி இறந்தவருக்கு நீதி வேண்டும் என குறிப்பிட்டு இறந்தவரின் உடலை கொண்டு செல்ல முடியாதென தெரிவித்தனர். இதனையடுத்து போலீசார் எடுத்த முயற்சியால் பல மணி நேரத்திற்கு பின்பு சடலம் போலீஸ் பாதுகாப்புடன் பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. வைத்தியசாலை நிர்வாகத்திடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது தாம் அந்த நபருக்கு சரியான முறையில் சிகிச்சை வழங்கினார் எனவும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது பரிசோதனை செய்ததோடு மாலை வேளையிலும் பரிசோதனை மேற்கொண்டு அவருக்கான மருந்துகளை வழங்குமாறு தாதியர்களை வளப்படுத்தினார் என அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். தாதியர்களால் மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. இருப்பினும் அவர் மாரடைப்பு காரணமாகவே இறந்தார் என வைத்தியசாலை வைத்தியர் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். இருந்த போதிலும் வைத்தியசாலையில் உள்ள வைத்தியர்கள் ஊழியர்களை இடமாற்றம் செய்யுமாறு தெரிவித்து பொதுமக்களிடமிருந்து கையொப்பம் பெற்று அக்கரப்பத்தனை பிரதேச சபை உதவி உபதவிசாளரிடம் சம்பந்தப்பட்டோர் மகஜர் ஒன்றை கையளித்துள்ளனர்.
வணக்கம். இங்க வந்து என்ன நடக்குதுன்னு கேட்டா, கொஞ்சம் சத்தம் போடாம இருங்க. இங்க வந்து என்ன கேட்டா, இங்க வர டாக்டர் மாதிரி நமக்காக சேவைப்படத்தான் வந்திருக்காங்க. ஆனா அதை தாண்டி என்ன செய்றாங்க, அவங்க சுயமா சம்பாதிக்கிறதுக்காக ஒவ்வொரு டவுன்லயும் ஒரு கிளினிக்கோ டிஸ்பென்சரியோ வச்சிருக்காங்க. ஆனா நிறைய பேர் இங்க ஹாஸ்பிட்டலுக்கு வராம அங்க போய் மருந்து எடுக்கிறாங்க. அவங்களுக்கான வந்து மருந்தை கொடுக்குறாங்க. அவங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கான ஒரு இதை கொடுத்துருக்காங்க. இதை வந்து முற்றிலுமும் நான் சொல்றேன் என்ன கேட்டால், ஒவ்வொரு டவுன்லையும் யாருமே இடம் கொடுக்கக்கூடாது இந்த டாக்டர்மாருக்கு ஒரு டிஸ்பென்சரி போடுறதுக்கு.
இங்க சேவை செய்யலாம், இங்கே தான் இருக்கணும். இது நடந்ததுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, இந்த மனுஷனை வந்து அட்மிட் பண்ண பிற்பாடு 8:30 மணி தான் டாக்டர் இங்க வந்திருக்காரு. அதுக்கு உனக்கு இந்த பொண்ணுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் என்னங்கிறது யாருக்குமே தெரியல.
சம்மாந்துறை போலீசாரினால் அதிரடி நடவடிக்கையில் பலர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் 20 மோட்டார் சைக்கிள்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் தலைக்கவசம் அணியாமை, சாரதி அனுமதி பத்திரம் இல்லாமை மற்றும் போக்குவரத்து சட்ட திட்டங்களை மீறிய குற்றச்சாட்டுகளின் கீழ் பலரை சம்மாந்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். அத்தோடு மோட்டார் சைக்கிளையும் சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினர் கைப்பற்றியுள்ளனர். இந்த நடவடிக்கை நேற்று அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதான வீதியில் நடைபெற்றது. சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது சிலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் சில மோட்டார் சைக்கிளையும் போலீசார் கைப்பற்றியுள்ளதுடன் கைது செய்யப்பட்டவர்கள் உள்ளிட்ட சான்று பொருட்கள் என்பன சட்ட நடவடிக்கைக்காக சம்மாந்துறை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. குறித்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் சம்மாந்துறை சவளக்கடை மத்திய முகாம் போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வவுனியா மாநகர சபையின் செயற்பாடுகள் தொடர்பாக மேஜருக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இருக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. வவுனியா மாநகர சபை மேயர் எஸ் காண்டீபனின் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் தலைவருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எஸ் கஜேந்திரன், கட்சியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் தவபாலன் மற்றும் கட்சியின் வவுனியா மாவட்ட உள்ளூராட்சி சபைகளின் உறுப்பினர்கள் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர். இந்த சந்திப்பில் சமகால அரசியல் விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டதுடன் வவுனியா மாநகர சபையின் செயற்பாடுகள் மற்றும் அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டன. கனடா தபால் துறை பணியாளர்கள் நாடு முழுவதும் வேலை நிறுத்தத்தில் இறங்கியுள்ளார்கள். கனடா தபால் துறைக்கு பொறுப்பான அமைச்சரான ஜோயல் லைட் பவுண்ட் கனடா தபால் துறை திவாலாகும் நிலையில் உள்ளதாக கூறி தபால் துறையில் பல்வேறு மாற்றங்களை அறிவித்துள்ளார். வீடுகளுக்கு தபால் விநியோகம் செய்வதை நிறுத்துவது, அவசர தபால்கள் தவிர்த்து பிற தபால்களை விமானத்தில் கொண்டு செல்வதற்கு பதிலாக ரயிலில் கொண்டு செல்வது, கிராமப்புற தபால் நிலையங்களை மூடுவதற்கான தடையை நீக்குவது ஆகிய மாற்றங்களை செய்ய முடிவு செய்துள்ளதாக ஜோயல் அறிவித்துள்ளார். மக்களிடம் நேரடியாக தபால்களை கொண்டு கொடுப்பது அவர்கள் நலம் குறித்து அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும் என்று கூறும் தபால் ஊழியரான டேனியல் ஃப்ரைஜென்ட் என்பவர் வீடு வீடாக தபால் கொடுக்க போகும் போது அந்த வீட்டில் உள்ளவர்கள் நலமாக இருக்கின்றார்களா, அவர்களுக்கு ஏதேனும் தேவைகள் உள்ளனவா என்பதையும் அறிந்து கொள்வோம், இனி அது சாத்தியப்படாது என்றும் அவர் வருத்தம் தெரிவிக்கின்றார். தபால் துறையில் மாற்றங்கள் குறித்த அமைச்சரின் அறிவிப்பை தொடர்ந்து தபால் ஊழியர்கள் யூனியனான the Canadian Union of Postal Workers Canada முழுவதும் பணியாற்றும் தபால் துறை ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் இறங்கியுள்ளனர் என அறிவித்துள்ளது. நெதன்யாகுவின் உரையை அப்பட்டமான பொய்கள் என்று ஹமாஸ் கண்டித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நேற்று உரையாற்றினார்.
அவருடைய உரையில் பலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் செயலை விமர்சித்திருந்ததுடன் பல விடயங்கள் தொடர்பில் கருத்து தெரிவித்தார். இந்நிலையில் அவருடைய உரையை விமர்சிக்கும் வகையில் ஹமாஸ் அமைப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அப்பட்டமான பொய்கள் மற்றும் முரண்பாடுகள் கொண்ட ஒரு தவறான உரையை நெதன்யாகு நிகழ்த்தியுள்ளார் என ஹமாஸ் குறிப்பிட்டுள்ளது. பொய்கள் ஒருபோதும் உண்மையை மாற்றாது எனவும் ஹமாஸ் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. நெதன்யாகுவின் உரையை புறக்கணிப்பது இஸ்ரேலின் தனிமைப்படுத்தலின் ஒரு வெளிப்பாடாகும், மேலும் அழிப்பு போரின் விளைவுகளும் ஆகும் என ஹமாஸ் மூத்த தலைவர் தாஹர் அல் நுனு தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நேற்று உரையாற்றிய போது அரங்கத்தில் அமர்ந்திருந்த பிரதிநிதிகள் எழுந்து வெளியேறியதோடு பலஸ்தீனியர்களை இனப்படுகொலை செய்வதாகவும் குற்றம் சாட்டியிருந்தனர். இந்நிலையில் பிரதிநிதிகள் யாருமற்ற நிலையில் வெறிச்சோடிய ஐநா சபை பொதுக்கூட்டத்தில் நெதன்யாகு உரையாற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா உட்பட வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மருந்து பொருட்களுக்கு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் 100% வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஏற்கனவே இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதிக்கப்பட்டுள்ள நிலையில் மருந்து பொருட்களுக்கு 100% வரி விதிக்கப்பட்டிருப்பது அமெரிக்க ஜனாதிபதியின் அடுத்த தாக்குதலாக பார்க்கப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் கடந்த ஜனவரி மாதம் பொறுப்பேற்றார். அவர் பதவியேற்றது முதல் பல்வேறு நாடுகள் மீது சரமாரியாக இறக்குமதி வரி விதிப்பை அறிவித்து வருகின்றார். இந்தியா, சீனா, இலங்கை உட்பட பல்வேறு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதல் வரியையும் அவர் அறிவித்தார். முதலில் இந்திய பொருட்களுக்கு 25% வரியை விதித்த ட்ரம்ப் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதை நிறுத்த வேண்டும் என்றும் அறிவித்தார். இந்தியா அதை ஏற்காததால் கூடுதலாக 25% வரியை இந்தியா மீது விதித்தார். இதனால் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்காவில் 50% வரி விதிக்கப்படுகின்றது. இதனால் இந்தியா அமெரிக்கா இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே வர்த்தகம் தொடர்பாக அமெரிக்க அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்த மத்திய வர்த்தகம் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அமெரிக்கா சென்றுள்ளார். அவருடன் வர்த்தகத்துறை சிறப்பு செயலாளர் ராஜேஷ் அகர்வால் உள்ளிட்ட மூத்த அதிகாரிகளும் சென்றுள்ளனர். அமெரிக்க அரசின் வர்த்தகத்துறை அமைச்சருடன் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். தொடர்ந்து வர்த்தகம் மற்றும் வர்த்தகம் சாராத விவகாரங்கள் குறித்து பல்வேறு கட்டங்களாக பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருவதாக மத்திய அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பேச்சுவார்த்தையை முடித்துவிட்டு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தலைமையிலான குழுவினர் இந்த வார இறுதியில் இந்தியா திரும்ப உள்ளனர். கடந்த 4 ஆண்டுகளாக இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டணி நாடாக அமெரிக்கா இருந்து வருகின்றது. இந்தியாவின் மொத்த பொருட்கள் ஏற்றுமதியில் அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி சுமார் 18% இறக்குமதி 6.22% உள்ளது. இந்தியாவின் மொத்த வணிக வர்த்தகத்தில் 10.73% அமெரிக்காவை சார்ந்துள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சூழலில் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மருந்து பொருட்களுக்கு 100% வரி விதிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் நேற்று முன்தினம் திடீரென அறிவித்துள்ளார். அதே நேரம் அந்த மருந்து நிறுவனங்கள் அமெரிக்காவில் தொழிற்சாலைகளை அமைத்திருந்தால் அந்த நிறுவனங்களுக்கு இந்த வரி பொருந்தாது என்றும் அறிவித்துள்ளார்.
மேலும் சமையலறை உபகரணங்கள், குளியலறை கழிப்பறை உபகரணங்கள் மீது 30% இறக்குமதி வரி, பர்னிச்சர் பொருட்கள் மீது 25% இறக்குமதி வரி விதிக்கப்படுவதாகவும் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த கூடுதல் இறக்குமதி வரி விதிப்பு அக்டோபர் 1ஆம் திகதி முதல் அமுலுக்கு வரவுள்ளது. ட்ரம்பின் இந்த அறிவிப்பால் இந்திய மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் பெரும் பாதிப்பை சந்திக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவுடனான வர்த்தகத்தை மிகவும் சார்ந்திருக்கும் உள்நாட்டு தொழில்களில் ஒன்றான இந்தியாவின் மருந்து துறை ட்ரம்பின் இந்த திடீர் தாக்குதலால் பெரிய அளவில் பாதிக்கப்படும் என்று கூறப்படுகின்றது.